வேத மொழியர்வெண் ணீற்றர்செம் மேனியர் நாதப் பறையினர் அன்னே என்னும். நாதப் பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும். கண்ணஞ் சனத்தர் கருணைக் கடலினர் உள்நின் றுருக்குவர் அன்னே என்னும். உள்நின் றுருக்கி உலப்பிலா ஆனந்தக் கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். நித்த மணாளர் நிரம்ப அழகிய சித்தத் திருப்பரால் அன்னே என்னும். சித்தத் திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தர் ஆனந்தரால் அன்னே என்னும். ஆடர பூணூடை தோல் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவார் அன்னே என்னும். வேடம் இருந்தவா கண்டு கண்டென்னுள்ளம் வாடும் இதுவென்ன அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நெறி தரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும். பாண்டி நன்னாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும். உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும். மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலா என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும். பள்ளி குப்பாயத்தர் பாய்பரி மேற்கொண்டென் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும். தாழியருகினர் சந்தன சாந்தினர் ஆளெம்மை ஆள்வரால் அன்னே என்னும். ஆளெம்மை ஆளும் அடிகளார் தங்கையில் தாளமிருந்தவார் அன்னே என்னும். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இதுவென்னே அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவிள மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றெனக்கானவார் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றெனக்கானவார் அன்னே என்னும். இன்றெனக்கானவார் அன்னே என்னும்.
திருச்சிற்றம்பலம்.